ருத்ராட்சத்தின் ஒவ்வொரு முகத்திற்கும் உண்டான பலன் மற்றும் ஒவ்வொரு முகத்திற்கும் உள்ள தேவதைகளால் விலகும் பாவங்களும். ஒரு நாள் ஜமதக்கினி மகரிஷியின் வயலில் ஒரு பசு மேய்ந்து கொண்டிருந்தது. அவர் ஒரு நெற்கதிர் எடுத்து விரட்டினார். அந்த பசு இறந்துவிட்டது. இதனால் பாவம் செய்துவிட்டோம் என்று கருதி அவர் சுகமகரிஷியிடம் சென்று தன் துன்பத்தை கூறினார். உடனே அவர், ஜமதக்கினி நீ காசிக்கு சென்றால் ஒரு முகம் ருத்ராஷம் கிடைக்கும். அதை நீ அணிந்து கொண்டால் உன்னுடைய கோ ஹத்திய தோஷம் நீங்கும் என்று கூறினார். ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு தேவதை அதிபதியாக இருப்பார்கள். அவரவர் அந்தந்த பாவங்களை அழித்து விடுவார்கள். இந்த ருத்ராஷம் குடும்பத்தில் உள்ளவர்களின் பாவத்தை அழிக்கும் என்று சொன்னாராம். ஒரு முகம் ஒரு முகம் கொண்ட ருத்திராட்சம் பிரம்ம ஹத்திய தோஷம் அழிக்கும். இது சிவனின் மற்றொரு உருவம் என்று கருதப்படுகிறது. இதை அணிந்தால் சிவனை பூஜை செய்த பலன் கிடைக்கும். இரண்டு முகம் இரண்டு முக ருத்ராஷம் அர்த்த நாரிஸ்வர சொரூபம். அனைத்து பாவங்களையும் அழிக்கும். இதை அணிந்தால் சிவனையும் சக்தியையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும். மூன்று முகம் மூன்று முகம் ருத்ராஷத்திற்கு அக்னிதேவன் அதிபதி. இந்த ருத்ராஷம் ஸ்ரீ ஹத்தியா தோஷத்தை நீக்கும். ஒரு பெண்ணை கொன்றால் வரும் பாவம். மும்மூர்த்திகளையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும். மூன்று முக ருத்ராஷம் மணமான பெண்கள் அவர்களின் தாலிக்கொடியில் அணிந்தால் பூவும் பொட்டும் நிலைத்து மகிழ்ச்சியை அளிக்கும். நான்கு முகம் நான்கு முகம் ருத்ராஷத்திற்கு அதிபதி பிரம்மன். ஞாபசக்தியை பெருக்கும் சர்வஹத்தியா தோஷம் நீங்கும். ஐந்து முகம் ஐந்து முகம் ருத்ராஷத்திற்கு அதிபதி காலாக்கினி ருத்திரன். இது அனைத்து பாவங்களையும் அழிக்கும். மனதிற்கு சாந்தி தரும். இரத்த அழுத்தத்தை நீக்கும். அஜீரணத்தை போக்கும். மார்பு வலியை நீக்கும். தூக்கம் இல்லாமல் துன்பப்படுபவர்கள் ஒரு ருத்ராஷ கொட்டை எடுத்து அதை பால் விட்டு இழைத்து அந்த சாந்தை எடுத்து கண்ணின் இமையின் மீது தடவினால் நல்ல உறக்கம் வரும்.
விஷ பூச்சிகள் தீண்டினால் உடனே ஒரு ருத்ராஷ கொட்டை எடுத்து எலுமிச்சை பழச்சாறில் குழைத்து அந்த சாந்தை எடுத்து தீண்டிய இடத்தில் தடவினால் வலி குறைந்து குணமாகும். காய்ச்சிய நீர் அல்லது காய்ச்சியை பாலில் இரண்டு ருத்ராஷ கொட்டை போட்டு உடன் எடுத்து விட வேண்டும். அப்படி எடுத்த நீர் அல்லது பாலை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் எந்த விஷ பூச்சிகளும் அருகில் நெருங்காது. முப்பத்திரண்டு கொட்டை கொண்ட மாலையை அணிந்தால் விரோதி கூட மரியாதை செலுத்துவான்.
ஆறு முகம் ஆறு முகம் ருத்ராஷத்திற்கு அதிபதி கார்த்திகேயன். பனிரெண்டு ருத்ராஷ கொட்டை கையில் மணிக்கட்டில் அணிந்தால் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஹிஸ்டீரியா போன்ற வியாதிகளை வராமல் காக்கும். மாணவர்கள் அணிந்தால் ஞாபசக்தி பெருகும். கண் திருஷ்டியை போக்கும். ஏழு முகம் ஏழு முகம் ருத்ராஷத்திற்கு இதற்கு அனங்கம் என்று பெயர். இதற்கு அதிபதி காமதேவன். ஜாதகம் சரியில்லாதவர்கள் இதை அணியலாம். இதை அணிந்தால் அகால மரணம் வருவதைத் தடுக்கும். எட்டு முகம் எட்டு முகம் ருத்ராஷத்திற்கு அதிபதி விக்னேஸ்வரன். பஞ்சமகா பாதகத்தை அழிக்கும். மன தைரியம் உண்டாக்கும். கணேசனை பூஜை செய்த பலன் கிடைக்கும். காய்ச்சிய பாலில் இதை போட்டு எடுத்துவிட்டு அந்த பாலை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அருந்தினால் பக்கவாதம் மூன்று மாதங்களில் குணமாகும்.
ஒன்பது முகம் ஒன்பது முக ருத்ராஷத்திற்கு அதிபதி பைரவன். இதற்குள் ஒன்பது சக்தி இருக்கிறது. ஒரு கொட்டை அணிவதாக இருந்தால் வலது கையில் அணியலாம். துர்கை பூஜை செய்பவர்களும் இதை அணியலாம். மனிதன் கிரக சாந்திக்காக நவரத்தினங்களை மோதிரமாக அணிகின்றான். நவரத்தின மாலை அணிகின்றான். நவகிரக பூஜையும் செய்கிறான். இவையாவும் ஒரு ஒன்பது முக ருத்ராஷ கொட்டை அணிந்தால் கிடைக்கும். பத்து முகம் பத்து முக ருத்ராஷத்திற்கு ஜனார்த்தனம் என்று பெயர். இதற்கு அதிபதி ஸ்ரீ மகா விஷ்ணு. அனைத்து கஷ்டத்தையும் அழிக்கும் சக்தி இதற்கு உண்டு. பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகளிலிருந்து நம்மை காக்கும் சக்தி இதற்கு உண்டு. காய்ச்சிய பாலில் இந்த ருத்ராஷ கொட்டையை போட்டு எடுத்துவிட்டு அந்த பாலை குழந்தைகளுக்கு கொடுத்தால் கக்குவான் வராமல் தடுக்கும். ஒரு முக ருத்ராஷம் எப்படி சிவஸ்வரூபமோ அதேபோல் தசமுகி ருத்ராஷம் சம்பூர்ண விஷ்ணு சொரூபம். இது மிக மிக குறைவாக கிடைக்கிறது. பதினொன்று முகம் பதினொன்று முக ருத்ராஷம் ஏகாதச ருத்ர சொரூபம். இதை அணிந்தால் அசுவமேத யாக பலன் கிடைக்கும். முனிவர்களின் பத்தினிகள் கூட இதை அணிந்து கொண்டார்களாம். இதை பெண்கள் அணிவதால் இரக்க குணம் உண்டாகும். பனிரெண்டு முகம் பனிரெண்டு முகம் ருத்ராஷம் ஆதித்தியம் ஆகும். இதற்கு அதிபதி சூரிய பகவான். இதை காதில் அணிந்தால் சூரியனின் கருணை நமக்கு கிடைக்கும். பதிமூன்று முகம் பதிமூன்று முக ருத்ராஷத்திற்கு அதிபதிகள் கார்த்திகேயன், காமதேவன். இதை அணிந்தால் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பதினான்கு முகம் பதினான்கு முக ருத்ராஷம் பரமசிவனுக்கு நிகரானது. பதினைந்து முகம் பதினைந்து முக ருத்ராஷம் கடவுளின் மேல் பக்தியை உண்டாக்கும் சக்தி இதற்கு உள்ளது. பதினாறு முகம் பதினாறு முக ருத்ராஷம் தந்திரம் செய்பவர்களுக்கு இந்த ருத்ராஷம் பயன் தரும். பதினேழு முகம் பதினேழு முக ருத்ராஷத்திற்கு அதிபதி விஸ்வகர்மா. இதை அணிந்தால் சகல வசதி கிடைக்கும். பதினெட்டு முகம் பதினெட்டு முக ருத்ராஷத்திற்கு அதிபதி பூதேவி. பத்தொன்பது முகம் பத்தொன்பது முக ருத்ராஷம் அணிந்தால் ஞானம் பெருகும், சாந்தி கிடைக்கும். இருபது முகம் இருபது முக ருத்ராஷத்திற்கு அதிபதிகள் பிரம்ம தேவன், சரஸ்வதி. இதை அணிந்தால் ஞானம் பெருகும், மனதிற்கு சாந்தி தரும். இருபத்தி ஒன்று முகம் இருபத்தி ஒன்று முக ருத்ராஷத்திற்கு அதிபதி குபேரன். சொத்து சுகம் கிடைக்கும். எல்லா பாவத்தையும் அழிக்கும் சக்தி இதற்கு உண்டு. ருத்திராஷம் கொட்டையின் உட்பகுதியில் வெற்றிடம் உள்ளது. இதனால் புதிய ருத்திராஷம் தண்ணீரில் மிதக்கும். பயன்படுத்த பயன்படுத்த ருத்திராஷத்திற்கு எடை கூடும். இதனால் ருத்திராஷம் நீரில் மூழ்கும். ருத்ராஷ கொட்டை அணிவதற்கு எவ்வித கட்டுப்பாடும் கிடையாது. நாம் எந்த நிலையிலும் ருத்திராஷத்தை பயன்படுத்தலாம். இதனால் எவ்விதத்திலும் ருத்திராஷத்திற்கு சக்தி குறையாது. ஆனால் மனதிற்கு தவறு என்று நினைத்தால் ருத்திராஷத்தை அணிய வேண்டாம். நாக ருத்திராட்சம் இந்த ருத்திராட்சம் மிகவும் அரிதான ஒன்று. எவருக்கும் எளிதில் கிடைக்காது. அதிலும் உண்மையான நாக ருத்திராட்சமாக இருக்க வேண்டும் மற்றும் பயன்படுத்தும் முறையை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது ஒருமுக ருத்திராட்சத்துடன் பாம்பு படம் எடுப்பது போல் ஒட்டியிருக்கும். இது மிகவும் குறைந்த அளவே கிடைக்கும். இதன் பயன்பாட்டை அறிந்து அணிவது நலம். ஒரு ருத்திராட்ச மரத்தில் நாகம் ஏறினால் அந்த மரத்தில் ஒரு ருத்திராட்ச கொட்டையில் மட்டும் நாகம் இருப்பது போல் உருவாகும். பின்பு அம்மரத்தில் ருத்திராட்ச கொட்டை உருவாகாது. மேலும் அம்மரத்தை வெட்டிவிடுவார்கள்.
ஒரு ருத்திராட்சக் கொட்டையை அணிந்தால் பயனில்லை. நூற்று எட்டு அல்லது ஐம்பத்து நான்கு கொட்டை மாலையின் நடுவில் ஒரு பெரிய ருத்திராட்சம் போட வேண்டும். அப்பொழுது தான் முழுமையான பலன் கிடைக்கும். உண்மையான ருத்திராட்சத்திற்கு புஜத்துவாரம் தட்டையாகத்தான் இருக்கும். போலி ருத்திராட்சம் புஜத்துவாரம் உருண்டையாக இருக்கும். இதை வைத்தது போலியை கண்டுபிடித்து விடலாம்.